Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியல்லேருந்து ஒரு பிடிஎஸ் கிடச்சிருக்குங்க. அதாவது ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்களே வெண்ணிலா, ஸோ அவங்க தாங்க பிடிஎஸ் போட்டிருக்கிறது. ஸோ ஹாஸ்பிட்டல் கெட்டப்பில் வந்து after a month again and come back on Mahanadhi set அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதை மீன் பண்ணுது அப்படின்னு போனது, இன்றைக்கி சீரியலில் வந்து நிவின் காவேரி வந்து ஹாஸ்பிட்டல் போனாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து வெண்ணிலா வந்து எப்போ கான்சியஸ் வரும் தெரியாத சுச்சுவேஷனில் இருந்தாங்க. டாக்டர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணாங்க. ஒன்றும் டீட்டெயில் டாக்டர்ஸ் எப்போ வரும்னு சொல்லலை. நடு நடுவில் வந்து நம்மளுடைய குமரன், நிவின், விஜய் அவரும் வந்து போய் அப்பப்போ பார்த்துட்டு வந்தார் பிஃபோரு. ஸோ எதுவும் வந்து அப்டேட் வரல. பட் இன்னிலேருந்து வெண்ணிலாவோட சீன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ அவங்களுக்கு திடீர்னு கான்சியஸ் வந்து அவங்க எழுந்து பார்க்குற மாதிரி பேசுகிற மாதிரி சீன்ஸ் வந்து அப்கமிங்கில் வரப்போகுதுன்றதை இன்ட்விங் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சண்டே வந்து ஸ்பெஷல் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக சண்டே வந்து 3 ட்ராக் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து நம்ம காவேரியுடைய ப்ரெக்னென்ட் ரிவியூவல், அதுவும் இல்லைன்னா நம்மளுடைய யமுனாவுடைய ஃபைட் சீன்ஸ் வயலன்ஸாக அசின்னு. இது ரெண்டுமே வந்து மைனர் தாங்க. மேஜர்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கிறது வெண்ணிலா. வெண்ணிலா கம்பேக் அப்படின்னு சொல்லிட்டாலே முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த ட்ராக்கை தான் மெயினாக வந்து சண்டே மேபி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Because அவங்களுக்கு முழிப்பு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நேரத்தில் வந்து பசுபதி ஆஃபீஸ் உள்ள சாரி ஹாஸ்பிட்டலில் என்ட்ரு ஆகிற மாதிரியும் நம்மளுடைய சகல பாய்ஸ் அவங்களும் என்ட்ரு ஆகிற மாதிரி எதனா சீக்வன்ஸு ஆக்சுவலாக வெண்ணிலாவை அகெயின் அவங்க போட்டு தள்ளுறதுக்கு பசுபதி பிளான் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அப்கமிங் எல்லாமே வரப்போது. கூடவே ராகினியும் கூட்டிகிட்டு கண்டிப்பாக வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள வச்சு தான் எதனா பண்ணுற மாதிரி இருக்கும். வெண்ணிலா மாமா அவருடைய ஷூட் இன்னும் வரலை. பட் இப்போதைக்கு பசுபதி என்ட்ரிக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். ஹாஸ்பிட்டல் வந்து அவங்க அகெயின் அவங்க வெண்ணிலாவை எதனா பண்ணுறதுக்கு பிளான் பண்ணலாம். ஸோ அந்த இன்பிட்வீனில் வந்து பசுபதியை சகல பாய்ஸ்ங்க பிடிப்பாங்களா ஹாஸ்பிட்டலில், இல்லை அகெயின் வேறு எதனா ட்விஸ்ட் எதனா டைரக்டர் கொடுக்குறாங்க? அப்கமிங் தொடர்ந்து நம்ம Metro Story join பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏதாச்சும் சின்ன ஹிட் வந்தாலும் அந்த வீடியோஸை நான் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? Okay friends, wait and watch. Thank you.